அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். லாபஸ்தானம் என்று சொல்லப்படுவது பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்து அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? சாதாரணமாக ஒரு வெற்றி வீரனுக்கு பத்து வேலையை செய்தால் ஆறுக்கு மேல் வெற்றி கிடைத்தால் அவனை வெற்றியாளன் என்றே இந்த உலகம் சொல்லும். இவர்கள் இவர்களது முயற்சி, இவர்களது செயல்கள் பத்துக்கு எட்டு வெற்றியை கொடுக்கும். அப்படி என்றால் வெற்றியின் புதல்வர்கள், புதல்விகள் என்றே சொல்லலாம். பதினொன்றுக்கு உடையவன் மூன்றில் இருந்தால் ஏணியை போன்றவர்கள், திறமையானவர்களை உருவாக்குவார்கள். மிக அற்புதமான ஆசிரியர்கள் இவர்கள். எல்லாம் தெரிந்து வைத்திருப்பார்கள். எதை எப்படி செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும் என்பதில் நிபுணர்கள். திறமையான வாரிசுகளை உருவாக்குவதில் வல்லவர்கள் இவர்கள். பதினொன்றுக்கு உடையவன் நான்கில் இருந்தால் அடுத்தவருக்காக அனாவசியமான செலவுகளை இவர்கள் செய்ய நேரிடும். உரிமைக்காக, நியாயத்துக்காக, தர்மத்துக்காக குரல் கொடுப்பார்கள். வெற்றியும் பெறுவார்கள், தோல்வியும் காண்பார்கள். சில நேரங்களில் குரல் கொடுத்து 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 ஓய்ந்து போவதும் நடக்கும். இவர்களுக்கு தனது நலனில் அக்கறை வந்து ஒரு சில செயல்களை செய்வார்களா என்றால் செய்ய மாட்டார்கள். அடுத்தவர்களுக்காக குரல் கொடுப்பார்கள். பிறருக்காக நன்மை செய்ய துடிக்கின்றார்கள், இவர்களும் சற்று கஷ்டப்படுகின்றார்கள் என்ற நிலைதான் இவர்களுக்கு. அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புகழுக்குரிய ஒரு காரியத்தை கையில் எடுத்து அதை திறம்பட நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, கற்க வேண்டியதை அறிய வேண்டியதை இன்று நீங்கள் அறிந்து கொள்ளும் பாக்கியம் ஏற்படும். இதனால் உங்களது பிற்கால வாழ்க்கை ஒளி வீசும். மிதுன ராசி அன்பர்களே, அடுத்தவர்களுடைய அனாவசியமான தலையீட்டால் உங்கள் முயற்சியின் திசையே இன்று மாறிப்போவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மாறினால் கஷ்டம்தான் உங்களுக்கு ஏற்படும், கவனம். கடகராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. திறமையான பேச்சின் மூலமாக இழுபறி ஆகி கொண்டு வந்த ஒரு விஷயத்திற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைப்பதால் நல்ல பெருமை உங்களுக்கு இன்று கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, வேண்டியவர்கள் பலர் தடுத்தும் துணிச்சலான ஒரு முடிவை எடுத்து அதை செயல்படுத்தும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, செய்த ஒரு நற்செயலுக்காக ஒரு எதிர்பார்ப்புடன் நீங்கள் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். எந்த ஒரு அடையாளமும் தெரியவில்லை. சற்றே மனம் நோகலாம். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. உங்கள் திறமையை காட்டி அந்த திறமை ஏற்கப்பட்டு நீங்கள் பெருமைப்படுத்தப்படுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, முழு முயற்சியுடன் உழைத்து எது வந்தால் நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தீர்களோ அதை பெறுகின்ற நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, பேச்சின் மூலமாக, செயலின் மூலமாக அல்ல, பேச்சின் மூலமாக ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று அடைய விரும்பியதை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் போற்றப்படுவீர்கள், கௌரவிக்கப்படுவீர்கள். ஒரு நல்ல காரியத்தை திறம்பட செய்து முடித்தமைக்காக ஒரு பாராட்டு இன்று உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, ஒரு வீண் செலவு வருகிறது, செய்து முடித்து விட்டீர்கள். அந்த செலவு, அந்த வீண் செலவு இனி தினமும் தொடருமா என்ற பயத்தை அது ஏற்படுத்துகின்றது. சற்று சோதனையான நாள்தான், கவனம். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு சுமை தாங்கியாக நீங்கள் இருக்கப் போகின்றீர்கள். உங்கள் மீது சுமத்தப்படும் பளு இன்று அதிகமாக தெரிகிறது. கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.